என்ற இந்த புத்தகம். திலீப்குமார் என்ற நாடகாசிரியர் அந்த நூலினுடைய முன்னுரையிலே கண்ணதாசனுடைய பாடலை முதலிலே பதிவு செய்துள்ளார். மாபெரும் சபையினில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவர் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் என்று இந்த மாபெரும் சபையினில் மாலைகள் விழுவதற்கு காரணமாக இருக்கக்கூடியவர் தான் நம்முடைய சேலத்தினுடைய மண்ணின் மைந்தர். அந்த வரலாற்றை பதிவு செய்யும் பொழுது மிக அற்புதமாக ஒரு பதிவு. அழகான தார்ச்சாலை அமைந்த அந்த ஊர், அங்கிருக்கக்கூடிய சாணி என்பது அது தமிழகத்தின் முத்திரை பெட்டகம் என்று அழகாக ஒரு அற்புதமான ஒரு வரியை அங்க கையாண்டுள்ளார் ஐயா வேணுகோபால் சாமி. சாணி என்பது நாம சாதாரணமா பார்த்துட்டு போவோம், அப்புறம் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை பாருங்க, அது தமிழகத்தின் முத்திரை பெட்டங்கள் அப்படின்னு அந்த சாணத்தை சொல்றார். இந்த மண்ணினுடைய வரலாற்றை சொல்லும் பொழுது ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறு என்றால் எது நினைவுக்கு வருகிறது என்றால் பல வரலாற்று தகவல்களை திரட்டத் தருகிறார். இந்தியாவினுடைய இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இந்த நாட்டினுடைய மொழி வழியாக மாநிலங்கள் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இந்த மண்ணில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ஒரு மாணிக்கமாக மனிதநேய பயணமாக பிரசவித்தது அவர்தான் லவ் ஓ நாகராஜன் ஐயா அவர்கள். அவர் எல்லாத்துடைய இல்லங்களிலும் இல்லை, ஆனால் எல்லாருடைய உள்ளங்களிலும் வாழ்கிறார். அவர் எல்லாருடைய இல்லங்களிலும் இல்லை, எல்லாருடைய உள்ளங்களிலும் வாழ்கிறார். அவர் எப்படிப்பட்டனுடைய அந்த மனதுக்கு சொந்தக்காரர் என்பதற்காக அன்னை தெரசா அவர்களுக்கு நான் அவர்களை ஒப்பிடுகிறேன். ஒரு முறை ஆசிரமத்தை விட்டு வெளியே வருகிறார் அன்னை தெரசா. ஒரு முதியவர் நோய்வாய்ப்பட்டு கீழே விழுந்து துடித்து கிடக்கிறார். அப்பொழுது அவருடைய வாயிலே ஒரு விலை உயர்ந்த மருந்தை ஊற்றுகிறார். அங்கிருக்கிற மருத்துவன் சொல்லுகிறான், அவனே சாக போவான் கிடக்கிறாமா, ஏன் இந்த மருந்தை நீ வீணடிக்கிறாய் என்று அந்த மருத்துவர் அன்னை தெரசாவை திட்டுகிறான். கொஞ்ச நேரம் கழித்து நிலைமை மாறுகிறது. அந்த மருந்து குடித்த அந்த முதியவர் எழுந்து அன்னை தெரசாவுடைய கைகளையே பாருங்கள் என்று அவன் கைகளை தடவுகிறான். அன்னை தெரசா கேட்கிறாள், ஏப்பா இது மாதிரி செய்யறன்னு சொல்லி. அம்மா, நான் பல்லாண்டு காலமாக காளி கோயிலில் பூஜை செய்த பூசாரி, இதுவரை நான் கடவுளை பார்த்ததில்லை, ஆகவே நான் தொட்டுக் கொள்கிறேன் என்று அந்த முதியவர் சொன்னாரே, அதுபோல இந்த ஏழையினுடைய மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசனுடைய கால்களை வழங்கினாரே, அவருடைய உள்ளத்தில் அவர் என்றும் வாழக்கூடிய மாமனிதராக திகழ்கிறார் என்ற பதிவை நான் கண்டேன். எத்தனையினுடைய மனிதர்களுக்கு சலவை இயந்திரங்கள் கொடுத்திருக்கிறார், எத்தனையினுடைய பேருக்கு பாதிக்கப்பட்டனுடைய அந்த மனிதர்களுக்கு செயற்கை கால்களை கொடுத்திருக்கிறார். அப்துல் கலாமிடம் கேட்டார்கள், உங்களுடைய கண்டுபிடிப்பிலே மிக சிறப்பானது எது என்று ராக்கெட்டா என்று கேட்டார்கள். அக்ரனுடைய பொக்ரானுடைய அணு சோதனையா என்று கேட்டார்கள். இல்லை, கால்களை இழந்த மாணவர்கள் அதிகமான எடையை தாங்க முடியாமல் லேசாக கண்டுபிடிக்கப்பட்ட கருவிதான் நான் மிகச்சிறந்த ஆயுதம் என்று சொன்னாரே, அதுபோல மிகச்சிறந்த கொடை என்று அந்த கால்களுடைய இழந்த மாணவர்களுக்கு, இழந்த இளைஞர்களுக்கு செயற்கை காலை கொடுத்து அவருடைய வாழ்வைக்கு ஆதாரத்திற்கு ஒரு விதை ஊன்றிய அந்த வரலாற்றை மிக அற்புதமாக பதிவு செய்கிறார். அடுத்து அந்த ஊரினுடைய பெருமையை மிக அற்புதமாக ஐயா சொல்லியிருக்கிறார். வைரமுத்துதான் சொல்லுவார்கள், எட்டயபுரத்தில் மட்டும் எப்படி ஒருத்திக்கு நெருப்பை சுமந்த கருப்பை என்பார். அதுபோல எட்டயபுரத்தால் புகழடைந்தவன் பாரதி. நீங்கள் சிறைச்சாலையில் செக்கிழித்தீர்களாமே, யார் சொன்னது? நான் பாரத மாதாவின் திரு தேரை அல்லவா இழுத்துக் கொண்டிருந்தேன். நீங்கள் சிறைச்சாலையில் கல்லுடைத்தீர்களாமே, யார் சொன்னது? வெள்ளையர்களின் பல்லை அல்லவா உடைத்துக் கொண்டிருந்தேன் என்று புகழ் பெற்றதே வ உ சியினுடைய ஒட்டப்பிடாரம். அவர் கொடி வைத்து பேசுவார், யாருக்கும் கொடி வைத்து பழக்கம் இல்லை என்று அறிஞர் அண்ணாவால் புகழ்பெற்றது காஞ்சிபுரம். இந்த மண்ணின் மைந்தரால் புகழ்பெற்றதுதான் சேலம். சேலம் நமக்கான உறவு பாலம். சேலம் நமக்கான உறவு பாலம். விஸ்வேஸ்வரையா என்பவர் மேட்டூர் அணையினுடைய பொறியியலாக இருந்தது. அதற்கு கம்பராமாயனுடைய மிகச்சிறந்தனுடைய ஆய்வாளருடைய மாணிக்க நாயக்கனுடைய புகழ்பெற்ற ஊருதான் புகழை போர்த்தி கொண்டது பாகல்பட்டி என்ற அந்த ஊரினுடைய பெருமை மிக அற்புதமாக பதிவு செய்துள்ளார். என்னுடைய உள்ளத்தை கவர்ந்த இன்னொரு ஒரு செய்தி, அவர் அனைத்து ஆசிரியர்களையும் மதிக்கக்கூடிய பண்பாளர் என்ற அந்த வார்த்தை கேட்கும் பொழுது, ஜப்பானுடைய நாட்டிலே ஒரு இராணுவ கொள்ளை கூட்டம் நாடு நாடாக வந்து மக்களை துன்புறுத்தி கொண்ட ஒரு காலகட்டம். அப்பொழுது திடீரென்று ஊருக்குள் கொள்ளை கூட்டம் புகுந்து விடுகிறது. மக்கள் பதறியடித்து ஓடுகிறார்கள். அந்த சமயத்தில் ஒரு தாயானவள் ஒரு குழந்தைக்கும் இன்னொரு குழந்தைக்கும் சோறு ஊட்டி கொண்டிருக்கிறாள். அந்த படைகள் துரத்தி கொண்டு வருகிறது. அந்த கொள்ளை கூட்டம் யாரெல்லாம் கண்ணில் காண்கிறார்களோ அவர்களெல்லாம் வெட்டி குவிப்பதுதான் அவங்களுடைய நோக்கம். இப்பொழுது பக்கமாக வருகிறது. அந்த குழந்தைகளை எப்படியாவது காப்பாற்றி விட வேண்டும் என்று அந்த தாயினுடைய உயிர் துடிக்கிறது. ஒரு குழந்தை இடுப்பிலையும் இன்னொருடைய குழந்தை மற்றொரு இடுப்பிலையும் சுமந்து கொண்டு அவள் வேகமாக ஓடுகிறாள். ஓடுகின்ற அந்த நேரத்தில் அந்த தாயானவள் நிலை குலைந்து கீழே விழுந்து விடுகிறார். ஒரு குழந்தையை தரையிலே விட்டுவிட்டு இன்னொரு குழந்தையை தூக்கி கொண்டு ஓடிவிடுகிறார். அந்த கொள்ளை கூட்டம் வாளை எடுத்து கத்தியை கழுத்திலே குழந்தையினுடைய கட்டிலே வீசிவிடுகிறது. தலையும் துண்டமாகும் தனியாக அந்த உயிர் துடிக்கிறது. குதிரையினுடைய வேகத்தில் வர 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 அந்த குதிரையினுடைய காலடி பட்டு பட்டு அந்த குழந்தையினுடைய உ- உடல் சிதிலமடைந்திருக்கிறது. அவள் அங்கிருந்து கத்த நினைக்கிறாள். ஆனால் நம்முடைய உயிரும் போய்விடுமோ என்று அங்கு ஒரு பெரியவர் வந்து அந்த பெண்ணினுடைய வாயை அடைக்கிறார். கொஞ்ச நேரம் கழித்து அந்த கொள்ளை கூட்டம் போன பின்பு அந்த பெரியவர் கேட்கிறார், நீ எல்லாம் தாயா? ஒரு குழ- ஒரு கண்ணிலே சுண்ணாம்பையும் இன்னொரு கண்ணிலே எண்ணெயும் வைத்து விட்டாயே, ஒரு குழந்தையை மட்டும் நீ இப்படி நடுத்தெருவில் போட்டு விட்டாயே, இன்னொரு குழந்தையை காப்பாற்றி விட்டாயே, இதெல்லாம் நியாயமா? அடுக்குமா? உனக்கு மனித பண்பு இருக்கிறதா என்று அந்த பெரியவர் திட்டுகிறார். அப்பொழுது அந்த அம்மா சொல்லுகிறார், ஐயா என்னை மன்னித்து விடுங்கள், என்னை மன்னித்து விடுங்கள், நான்.